40 தொகுதிகளிலும் நான் ஆளுந்திருக்கிறேன். என்னை விட 1% அதிகமாக அண்ணாமலை அவர்கள் ஓட்டு வாங்கி
சவாலுக்கு தயார்னா சவாலுக்கு 1% என்ன, 30% அதிகமாக வாங்குறோம். நாம் தமிழர் என்கின்ற கட்சி 2024க்கு பின்னாடி இருக்காது. நீங்க பாருங்க, எத்தனை நாளைக்கு வந்து வெறுப்பை விதைத்து ஒரு கட்சி நடத்த முடியாதுங்கண்ணா. வெறுப்பை விதைத்து இளைஞர்கள்ட்ட, அதாவது நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அவர்களால் என்ன செய்ய முடியுங்கண்ணா? மத்தியில் ஆட்சியில் இருக்காங்களா, மாநிலத்தில் ஆட்சிக்கு வரப்போறாங்களா, கொள்கைகள் என்ன? தனி மனித அடிப்படையில் எப்பவுமே சீமான் அவர்களுடைய கருத்துக்கு பல இடத்துல நான் ஆதரவு சொல்லியிருக்கேன். ஆனா எலெக்ஷன் வரும்பொழுது மக்கள் அப்படி பார்க்க மாட்டாங்க. யார் ஆட்சிக்கு வர்றாங்க, யார் மத்தியில் ஆட்சிக்கு வர்றாங்க, யார் மாநிலத்தில் ஆட்சிக்கு வர்றாங்க, இதெல்லாம் பார்த்து தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. சவால் என்ன, எங்களுடைய தொண்டனே இந்த சவால் ஏத்துக்குவான். அதெல்லாம் தயாரா இருக்கும் எல்லாத்துக்கும்.
போட்டியிடுவீங்களாங்கிறது இன்னொரு கேள்வியும் நான் தனியாக போட்டியிட தயார், நீங்கள் வந்து கூட்டணி இல்லாமல் தனியாக போட்டியிடுவீங்களா அப்படி?
என்னங்கண்ணா, அண்ணாமலை ஒப்பீனியன் உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய டெல்லி ஒப்பீனியன் உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சி ஒப்பீனியன் உங்களுக்கு தெரியும். அதனால் என்னுடைய கருத்துக்களை உறக்கமாக தான் சொல்லிட்டு இருக்கேன். என்னைக்கு யாரெல்லாம் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்றுக்கொண்டு வந்திருக்கின்றார்களோ அவர்களை அரவணைத்து செல்ல வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. சீமான் அவர்கள் கூட யாரு போனாங்கன்னா அவங்க கூட கட்சியே இல்லையா, தனியா நிக்கிறாரு. ஏன் தனியா நிக்கிறாருன்னா யாரும் சேர்த்திக்கல. நீங்க இதை தப்பா நினைச்ச கூடாது. அவர் தனியா நிக்கிறது ஒரு பெரிய கொள்கைன்னு பார்க்காதீங்க. யாரும் சேர்த்துக்கொள்ளாத காரணத்தினால் தனியா நிக்கிறாங்க.
30 விழுக்காடு வாக்க தொடுறாரு அப்படின்னா என்னை விட, இப்ப நான் 7 விழுக்காடு வச்சிருக்கேன், அவர் 30, அப்படின்னா 37. 37 விழுக்காடை தம்பி அண்ணாமலை தொற்றுவாங்கன்னா அவங்களுக்கு கூட்டணி தேவையில்லை, அதிமுக கூட்டணி தேவையில்லையே. 37 விழுக்காடை தொற்ற முடியும்னு நம்பிக்கை இருக்குன்னா தனிச்சு நின்று வென்று ஆட்சி அமைச்சிடலாமே, எது கூட்டணி? என்ன சொல் கேட்கறது புரியுதா உங்களுக்கு? அதுதான் நீங்க அதெல்லாம் ஒரு கட்சிங்கிறது தன்னோட கூட பயணிக்கிற கேடர்ஸ்களுக்கு, தோழர்களுக்கு வந்து தொண்டர்களுக்கு ஊக்கப்படுத்தணும். அப்ப நம்ம 30 விழுக்காடுக்கு மேல போக போறோமா நாம் தமிழர் தாண்டி, அதுக்காக பேசுறதுதான். இந்த 24 பாராளுமன்ற தேர்தலுக்கு இந்த 2000 ஆண்டுகள் ஒண்ணும் இல்லையே, அதிகபட்சமா 4-5 மாசம் இருக்கு, அவ்வளவுதானே. நீங்களும் இருக்க போறீங்க, நானும் இருக்க போறேன், பார்ப்போம். யாரு தம்பியா? தம்பியா இங்க வருங்க. வெறுப்பின் விதை, வேர், செடி, கொடி, பூ, காய் எல்லாமே நீங்க தான். நான் வந்து வைக்கிற மொழி இன அரசியல் வெறுப்புன்னா எதுக்கு மொழி வழி எத்தனை மாநிலங்கள் பிரிந்தது? முதல்ல அவர் படிச்சிருக்காருல்ல, உலகெங்கும் வரலாறு நடுக படிச்சு வரணும்ல. எல்லா நாடுகளையும் மொழி வழி தேசிய இனங்கள் தான். மொழியை முன்னிறுத்தி அந்த மொழியை பேசக்கூடிய மக்கள் தேசிய இனம், அது தனக்கான கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு, இப்படிதான் அரசியல் செய்யுது. இப்ப வெறுப்பு அரசியலை நீ இஸ்லாமியரை கிறிஸ்தவரை எதிர்க்கிறதே பேசிட்டு இருக்கிறது, அது என்ன விருப்ப அரசியலா? அது வெறுப்பு அரசியல் இல்லை.